YouTube ல சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அதாவது நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், நிறைய கேள்வி மானிட்டேஷனை பற்றி, உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் பற்றி. வாட்ச் ஹவர்ஸ் நம்ம வந்துட்டு கஷ்டப்பட்டு கொண்டு வரோம். பன்னெண்டு மாதம் முடிஞ்ச உடனே டோட்டல் வாட்ச் ஹவர்ஸ் ஜீரோ ஆயிடுமா? அப்போ அதே போலவே நமக்கு சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டுக்கும் ஏதாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா? அண்ட் அதே போல இது வந்துட்டு நமக்கு மானிட்டேஷன் எனேபிள் ஆகிறதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்குது. அப்போ மானிட்டேஷன் எனேபிள் ஆனதுக்கு அப்புறமும் இது போல வாட்ச் ஹவர்ஸை நம்ம மெயின்டைன் பண்ணணுமா? வாட்ச் ஹவர்ஸ் மெயின்டைன் பண்ணல நமக்கு டிமானிட்டேஷன் அப்படின்றது வந்து பண்ணி கொடுத்துருவாங்களா? டிமானிட்டேஷன் வந்துருச்சுன்னா நமக்கு காசு வராமல் போயிடுமா? அப்படின்ற மாதிரி நிறைய விதமான கேள்வி. இந்த சந்தேகம் மொத முத நானும் YouTube குள்ள வரும்பொழுது என் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு நான் வந்து குழம்பிக்கிட்டு இருந்த ஒரு தருணம். என்ன இவ்வளோ வந்துட்டு இருக்குது, இதெல்லாம் எப்படி என்னன்னு தெரியல, யாரை கேட்டாலும் எனக்கு தெரியல எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இது இது YouTube சொல்லித்தர சேனல்லே போய் நான் கேட்டதுக்கு அதே இதுதான் பேசினாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கும் தெரியல வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம இதெல்லாம் YouTube பார்ட்னர் ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு நமக்குன்னு தனியாக வந்துட்டு ஒரு YouTube மேனேஜர் அரேஞ்ச் பண்ணாங்க. அந்த மேனேஜர் மூலியமா தான் நம்ம எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் YouTube ஹெல்ப் சென்டர்லேயும் நம்ம மெயில் பண்ணி வந்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறோம், மெசேஜ் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். சரி, ஓகே. அதாவது ஒரு YouTube ல நமக்கு வந்துட்டு இந்த மானிட்டேஷன், வாட்ச் ஹவர்ஸ், ஸோ இதை ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, ஒரு YouTube பற்றி உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, தாராளமாக நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் வந்து நீங்கள் கேட்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் YouTube ல மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான இது போடுறோம், ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம சேனல் அப்ளை பண்ணதுக்காகவும் போட்டிருக்கோம். புது யூடியூபரை புதுசாக வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்குன்னு சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் YouTube க்குன்னு சில கேஜெட்லாம் வாங்கியிருக்கேன். அந்த கேஜெட்டுக்கான லிங்க் கீழே கொடுக்குறேன். ஈவன் இந்த மைக்கு, ஸோ என்ன எங்கே மைக்கு வேற தூக்கி தூக்கி போட்டுறேன் நான். இந்த மைக்கு, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயர்டு மைக்கு, ஒயர்லெஸ் மைக்கு, இதுக்கான லிங்க் எல்லாம் கீழே கொடுத்துருக்கேன். கம்மி ரேட்டு, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா போய் பை பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. அடுத்தது, ஸோ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, இப்போ வந்துட்டு முதல் விஷயம், நான் வந்துட்டு இதில் நிறைய எக்ஸாம்பிள்லாம் சொல்ல போகிறேன், குழம்பிடாதீங்க. என்னன்னா YouTube ல நமக்கு வந்துட்டு மானிட்டேஷன் எனேபிள் ஆகிறது நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ், சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அப்படின்றது ஒரு ஆயிரம் பேர் வரும். இந்த ஆயிரம் பேருக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லிடுறேன், இந்த ஆயிரம் பேருக்கு எந்த வித ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. நீங்க ஆயிரம் பேர் வந்துட்டு நீங்க ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு அது அப்படியே தான் கிடக்கும், அதுல எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அந்த அக்கௌண்ட் ஃபேக்கா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்துட்டு YouTube ல இருந்து அந்த சப்ஸ்கிரைபர் கவுண்ட் குறையும். இதை பற்றி நான் வீடியோ போடுறேன். YouTube சப்ஸ்கிரைபர் கவுண்ட் குறையுதுன்னா அது ஏன்னு சொல்லிட்டு நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி, நீங்க உங்களுக்கு வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை ஏன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்படின்றது போடுறேன். ஓகே, அடுத்தது வியூஸ் குறையிறதுக்கும் சொல்றேன், அதுக்கும் வீடியோ போடுறேன் நான். ஓகே, இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இங்க வந்துட்டு இதுக்கு எந்த வித லிமிட்டும் கிடையாது. அப்ப லிமிட் எதுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வாட்ச் ஹவர்ஸ்க்கு இருக்குது. இந்த வாட்ச் அவர் லிமிட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாசம். இந்த பன்னெண்டு மாசம் முடிஞ்ச உடனே டோட்டலா எல்லாமே ஜீரோ ஆயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜீரோலாம் ஆகாது, பயப்பட தேவையில்ல, அதெல்லாம் எதுவும் நடக்காது. அப்போ எப்படி அதுல குறையும், அதுல எப்படி வந்து என்னுடைய வாட்ச் ஹவர்ஸ் குறையுது அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஸோ ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப எளிமையா புரியுற மாதிரி நான் ஒரு கால்குலேஷனோட சொல்றேன்.
அதாவது ஒரு இப்போ வந்துட்டு நம்ம ஒன்னாம் தேதி டு ஒன்னாம் தேதி எடுத்துக்கலாம். அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், முந்நூற்றி அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு நாள், ரெண்டு ஏதாவது ஒன்று. ஸோ வந்துட்டு ஏதாவது தப்பாக சொல்லணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை நாள் ஒரு வருஷத்துக்கு அப்படின்றத. முந்நூற்றி அறுபத்தி அறுபத்தஞ்சு நாள், அதுல முதல் நாள் அப்படின்றத கணக்கு எடுத்துக்கோங்க. முதல் நாள் நீங்க வந்துட்டு ஒரு வீடியோ போடுறீங்க. அந்த வீடியோவுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு பத்து பத்து ஹவருக்கான வாட்ச் ஹவர்ஸ் வருது. ஒரு ப ஒரு நூறு ஹவர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நூறு ஹவர் வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்றது வருதுங்க. அப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒன்னாம் தேதி வந்திருக்கு. இப்போ என்னன்னா நீங்க பன்னெண்டு மாசம் அப்படின்றது கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க ஒன்னாம் தேதி போட்டிருக்கீங்க ஒரு வீடியோ. இப்போ வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்டு வந்துருச்சு, எண்டும் முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்னாம் தேதி இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்னாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்னாம் தேதி நீங்க போட்ட வீடியோவில் நூறு வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்குது. அப்போ நீங்க வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸை தொட்டுட்டீங்க. இப்போ வந்துட்டு ஸ்டில் இந்த இயரோட எண்டு வரைக்கும், அதாவது அந்த பன்னெண்டு மாசம் கணக்குல இயர் எண்டு வரைக்கும் நீங்க வந்துட்டு மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் தொட்டுட்டீங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த நாள் ஒன்னாம் தேதி, அதாவது வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்னாம் தேதி அப்படின்றதுல வந்துட்டு உங்களுக்கு மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்றது இருக்குன்னா, அதுல வந்துட்டு நூறு வாட்ச் ஹவர்ஸ், அதாவது இந்த ஒன்னாம் தேதி என்ன வந்துச்சோ அந்த ஒன்னாம் தேதி வந்தது வந்துட்டு அந்த நூறு வாட்ச் ஹவர்ஸ் வந்து குறைஞ்சிரும். இப்போ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் தான் உங்கள்கிட்ட இருக்கும். இப்படிதான் படிப்படிப்படியா ஒவ்வொரு நாளா ஒவ்வொரு நாளா குறைப்பாங்க. இப்போ அந்த நூறு நாளை விட எக்ஸ்ட்ரா உங்களுக்கு அந்த ஒன்னாம் தேதி வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்னு நூறு போயிருக்குன்னா, அப்ப இங்க வந்துட்டு இந்த ஒன்னாம் தேதி அதே நூறுக்கு மேல போச்சுன்னா ஈக்குவல் ஆயிடும், ஒன்றும் ஆகாது. அப்போ அப்படி போகாம இந்த ஒன்னாம் தேதி வந்துட்டு ஒரு தொண்ணூறு போகுது அப்படின்னா, இல்ல இங்க ஒன்னாம் தேதி ஒண்ணுமே போகல அப்படின்னா அப்பதான் இதுல மைனஸ் ஆகும். இல்ல ஒருவேளை அந்த ஈக்குவலுக்கு இங்க நூறு வந்துருச்சு அப்படின்னா இங்க மைனஸ் ஆகாது. அவ்வளவுதான். சிம்பிள் கால்குலேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப தெளிவா சுருக்கமா சொல்லியிருக்கேன். அந்த ஒன்னாம் தேதி வர்றது இந்த ஒன்னாம் தேதி, அதாவது வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்னாம் தேதி வர்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்னாம் தேதியில மைனஸ் பண்ணிடுவாங்க. அப்படி ஒருவேளை எக்ஸஸா வந்திருக்கு அப்படின்னா மைனஸ் பண்ண மாட்டாங்க, அதை அப்படியே இதுல ஆட் பண்ணி விட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஸோ இப்படிதான் கால்குலேஷன் அப்படின்றது போடணும். ஸோ ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன் அப்படின்னா கீழே வந்துட்டு ஸோ நம்ம சேனல் பேரை போடுங்க, அல்லது வந்துட்டு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க, இல்லை உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்துட்டு பதிவிடுங்க. சரி, ஓகேங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம். சரி, இந்த மானிட்டேஷன் எல்லாம் எனேபிள் ஆகி போயிடுச்சு, YouTube பார்ட்னர் ப்ரோக்ராம்ல என்னை சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்துட்டு இது போல என்னால் வந்துட்டு இது போட முடியல. என்னன்னா வந்துட்டு ஒரு வருஷத்துக்கே எனக்கு எவ்வளோன்னா வெறும் ரெண்டாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் தான் வருது. அந்த ரெண்டாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வர்றதுனால என்னுடைய மானிட்டேஷன், அதாவது YouTube பார்ட்னர் ப்ரோக்ராம்ல இருக்கக்கூடிய மானிட்டேஷனை டிமானிட்டேஷன் பண்ணிடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
வாய்ப்பே கிடையாது, சுத்தமா வாய்ப்பே கிடையாது. அதாவது YouTube பார்ட்னர் ப்ரோக்ராமை சேரக்கூடிய அது உள்ள வர்றதுக்கான ஒரு எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா மட்டும்தான், அவங்க அக்செப்ட் பண்ற வரைக்கும் மட்டும்தான் இது எல்லாமே. அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் அது உங்களுக்கு குறையலாம், சரிங்களா? அப்படி யாருக்கும் நடந்தது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. உங்களுக்கு வந்துட்டு குறைஞ்சி குறையுதுன்னா வாட்ச் ஹவர்ஸ் குறையும், சப்ஸ்கிரைபர் கவுண்ட்ல குறையவே குறையாது. ஸோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல உங்களுக்கு இன்னொரு கேள்வியும் வரலாம், அப்போ சப்ஸ்கிரைபர் கவுண்ட் குறைஞ்சதுன்னா அப்படின்னு கேட்கலாம். அதையும் நான் சொல்றேன். சரி, ஓகே. ஆனால் வாய்ப்பு கிடையாது. நைன்டி நைன் இல்லை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சப்ஸ்கிரைப் கவுண்ட் அப்படிலாம் அவ்வளோ சீக்கிரம் கடகடன்லாம் குறைஞ்சிடாது. ரெகுலராக வீடியோ போட்டுட்டு இருந்தா, எதுவுமே போடலைன்னா அந்த சேனல் நம்ம ஏன் கண்டுக்க போகிறோம்? சரி, ஓகே, அதையும் நான் இந்த வீடியோ லாஸ்ட்ல சொல்றேன் நான். இப்போ வந்துட்டு டி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வர்றதுக்கு மட்டும்தான் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்றது. ஸோ உள்ள வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ரெண்டாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வருதோ, இல்லை ஆயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வருதோ, மூவாயிரம் வருதோ, இல்லை நாலாயிரம் வருதோ, எனக்குலாம் என்னுடைய ஆன்மீக சேனல்லாம் வந்து இருபத்தி ஓராயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு ஒரு மாசத்துக்கு மட்டுமே வந்திருந்தது. இந்த மாதிரிலாம் எந்த ரூல்ஸும் கிடையாது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்றதும் கிடையாது. கம்மியாக போனால் பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க, அதிகமாக போனால் ரிவார்டும் கொடுக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். அதாவது வந்துட்டு நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது சொல்லுவாங்க, அவ்வளவுதான். மற்றபடிலாம் வேற எதுவுமே கிடையாது. ஸோ ரொம்ப சிம்பிள். இப்போ வந்துட்டு முக்கியமான கேள்வி இதுதான் உங்களுக்கு குழப்பமா இருக்கும். அதாவது வந்துட்டு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் ஒருவேளை ஆயிரத்துல குறைஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது திக் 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 திக்குன்னு அடிச்சுட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். கிடையாது, மானிட்டேஷன் கிடையாது அப்படின்னு சொல்ல மாட்டேன், அதெல்லாம் கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம என்ட்ரி கொடுக்கறதுக்கு மட்டும்தான் இது போன்ற எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா எல்லாமே. ஸோ உள்ள வந்ததுக்கு அப்புறம், ஆனா இது வரைக்கும் யாருக்கும் அப்படி நடந்ததே கிடையாதுங்க, வாய்ப்பே கிடையாது, சான்ஸே கிடையாது. ரெகுலர் ஆனா அவங்க மொக்க சேனல் வச்சிருந்தாலும் சரி, தப்பா நினைச்சுக்காதீங்க. அதாவது வந்துட்டு இந்த காத்து கருப்பு கலைன்லாம் ஒருத்தர் வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? இன்னைக்கெல்லாம் வந்துட்டு நியாயஸ்த மாதிரி இதெல்லாம் போடுறாங்க. அதாவது வந்துட்டு இன்டர்வியூலாம் எடுக்கிறாங்க, அதாவது உலகத்தில் நடக்கக்கூடிய அநியாயம்லாம் தட்டி கேட்குறாங்க. அந்த அளவுக்கு சத்தியவனா மாறிட்டாங்க. அவங்க சட்டியை போட்டு கிண்டுனது அதெல்லாம் நான் இன்ஸ்பிரேஷனே யாருன்னு சொல்லியிருக்கேன்னா காத்து கருப்பு கலை தான். ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் வீடியோ போடும்பொழுது நம்ம வீடியோ போட்டால் வியூஸ் போகாதா அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்துச்சு. ஓகே, அதாவது ஸோ அந்த மாதிரி வீடியோ போட்டாலும் நம்ம ரெகுலராக போட்டுட்டு இருக்கும்போது இங்கே வியூஸ் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அப்படின்றது வந்துக்கிட்டு தான் இருக்கும், வராமலாம் இருக்காது. அப்படி குறைந்தாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொன்னால் உள்ள வர்றதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு இது போன்ற விஷயங்கள். உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த விஷயங்கள் குறைஞ்சாலும் ஏறினாலும் அது எந்த வித இம்பாக்டும் உங்களுக்கு மானிட்டேஷன் கொடுக்காது. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு YouTube ரிலேட்டடா எந்த கேள்விகளாக இருந்தாலும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த கேஜெட் வேணும்னா நீங்க வந்துட்டு கீழே லிங்க் இருக்கு, பை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் நீங்க பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸோ மறக்காம நம்மளுடைய சேனல் பேரை அல்லது வந்து ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க, இல்லை ஒரு ஹார்டின் வந்துட்டு கொடுத்துருங்க. ஸோ அப்பதான் நான் தெரிஞ்சுப்பேன் நீங்க இவ்வளவு தூரம் பாக்குறீங்க அப்படின்றது, யார் எத்தனை பேர் இவ்வளவு தூரம் பாக்குறீங்க அப்படின்றது. ஸோ நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அது வரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாத். பாய்.